அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற gandhi kannadi படத்தோட விமர்சனம். gandhi kannadi kpy பாலாவுக்கு என்ன ஒரு தைரியம்! சிவகார்த்திகேயனும் விஜய் டிவிலேருந்து வந்தார், நானும் விஜய் டிவிலேருந்து வந்துருக்கேன். அவர் படத்தோட என் படத்தை போட்டி போட்டு வெளியிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு வந்தாரா என்னவோ தெரியல, போட்டி போட்டிருக்கிறாரு. போட்டி எப்போ போடணும், நம்ம படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போடணும்ல கேபிஒய் பாலா. உண்மையாக ஒரு அருமையான கான்செப்டு. அதை படமாக்கின விதத்தில், அதுவும் கேபிஒய் பாலாவை ஹீரோவை போட்டு படமாக்கின விதத்தில் சில தடுமாற்றங்கள், சில சீன்ஸ். கேபிஒய் பாலா அந்த விஜய் டிவிலேருந்து சந்தானம், சிவகார்த்திகேயன் இவங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் சினிமாவை நோக்கி இந்த இந்த தான் கலக்கப்போவது யார் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மூலம் வந்தாலும் இவங்க எல்லாருமே சந்தானமாகவும் சிவகார்த்திகேயனாகவும் தங்களை வந்து பாவித்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த படமும் ஒரு சோறு பதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தை பாலாஜி சக்திவேல் அர்ச்சனா ஜோடியினர் மட்டும் இல்லைன்னா உட்காந்து பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். உண்மையை தான் நான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபிஒய் பாலா ஒரு சீனில் அப்படி எத்தி பார்த்து ஏதாவது கமெண்ட் அடிக்கிறது, ஒரு விஜய் டிவியில் இந்த கேபிஒய் நிகழ்ச்சி மாதிரி நிகழ்ச்சியில் பண்ணுறது, இந்த குக்கு வித்து கோமாளியில் கோமாளித்தனம் பண்ணுறது, இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஹீரோவாக நம்ம அவரை ஏற்றுக்கணும்னா அதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. யோகி பாபுவை கூட நம்மளால் ஹீரோவாக ஏற்றுக்க முடியும். அவர் நடிக்கிற பல படங்களில் சில படங்கள் வெற்றியும் பெற்றிருக்குது. ஆனால் கேபிஒய் பாலாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இன்னும் சினிமாவுக்கு இன்னும் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரணுங்கிறது நம்மளுடைய கருத்து. ஏன்னா சில சீன்ஸ்லாம் அவரால் கெட்டு போயிருக்கு இந்த படத்தில். அது வந்து அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு, ஹெல்பிங் மைண்ட் உடையவர், என்ன லாரன்ஸோடு சேர்ந்து பண்ணுறாரு, அதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு ஹீரோ அப்படிங்கிறப்ப நம்மளை சீட்டில் உட்கார வைக்கிற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். நீங்கள் பொதுவாக அந்த காமெடியன்கள் எல்லாம் ஹீரோவாகிறப்ப சில பிரச்சனைகள் இருக்கும். இவர் சின்ன திரையில் காமெடி பண்ணிவிட்டு, அதான் எப்படின்னா காமெடினா நிறையா அந்த ஸ்லாப்ஸ்டிக் காமெடி, அந்த காமெடி, இந்த அதுக்குள்ளார நான் போக விரும்பல. ஒரு சீனை டெப்த்தாக கொடுக்குறது. இந்த இடத்துல நம்ம காமெடியன் இல்லை, ஹீரோ, நம்ம முகத்தை இப்படி காட்டணும், இப்படி ஒரு தோரணையாக காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ளார வரணும். அது இல்லை. அதுதான் அந்த படத்தில் சற்றே பலவீனமாக தெரிஞ்சுது. அதுக்காக கேபிஒய் பாலாவையே நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த படத்தில் அவரை வேலை வாங்கின டைரக்டரும் இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருந்தால் நம்மளை இன்னும் என்டர்டெயின் பண்ணியிருக்கோம் இந்த படம். என்ன கதை? இந்த படத்தோட கதை, கேபிஒய் பாலா ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னா இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி தர்ற ஒரு நிறுவனத்தை வச்சுருக்கிறாரு. ஒரு அதன் மூலயமா கல்யாணம், காட்சி, ஏதாவது விழா, வெத்தி எல்லாம் நடத்தி கொடுக்குறாரு. ஒரு அறுபதாம் கல்யாணம் அவர் நடத்துகிற அந்த அழகாக பார்த்துட்டு, என்னடா இவ்வளோ நேரம் கேபிஒய் பாலா விட்டு ஓட்டுன்னு இப்போ அந்த அழகாக பார்த்துட்டு, அவர் நடத்துகிற அழகாக பார்த்துட்டு அதை பிடிச்சி போய் எனக்கும், ஏன்னா நான் அப்போ கல்யாணம் பண்ணப்போ என்கிட்ட வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது, ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணி கொடுங்க, அதுக்கு என்ன செலவாகும் கொட்டேஷன் கொடுங்கன்னு கேபிஒய் பாலாட்ட நம்ம பாலாஜி சக்திவேல் கேட்குறாரு. பாலாஜி சக்திவேலோட மனைவி அர்ச்சனா. அர்ச்சனாவுக்கு ரொம்ப நாளாக நம்ம சரியாக கல்யாணம் சரியாக நடக்கலைங்கிற ஒரு சின்ன மன அதிருப்தி இருக்குது உள்ளுக்குள்ளார. இதை தெரிஞ்சுக்கிற செக்யூரிட்டியான, அதாவது ஒரு தனியார் நிறுவனம், அந்த மண்டபத்துக்கு செக்யூரிட்டின்னு கூட வச்சுக்கோங்களேன், செக்யூரிட்டியான பாலா அந்த அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாரு அவர் செக்யூரிட்டி பாலாஜி சக்திவேல் கேபிஒய் பாலாட்ட கேட்குறாரு, அறுபதாம் கல்யாணம் நடத்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் செலவாகும் அப்படிங்கிறாரு கேபிஒய் பாலா. ஏன்பா ஏன் இன்னும் ஒரு எட்டு லட்சத்தை விட்டு வச்சுருக்கீங்க? அறுபதாம் கல்யாணம் நடத்த அறுபது லட்சம் செலவாகும்னா அடிச்சு விட வேண்டியது தானே. ஓ, நீங்களாம் ஆறு லட்சம் இருந்தாலே ஒரு கல்யாணத்தை பண்ண முடியும். அறுபதாம் கல்யாணத்துக்கு நகை நட்டு ஏதாவது வாங்க போகிறீங்களா என்ன? எதுக்கு உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் செலவாகுது? சரி விடுங்க, ரிச்சாக பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு எதுக்கு ரிச்சான அறுபதாம் கல்யாணம், திருக்குடையூரில் போய் ரெண்டு பேரும் மாலையை மாற்றி திரும்பி வர வேண்டியதானே அப்படின்னு தோணுது. ஆனால் பாலாஜி சக்திவேலோட நடிப்பில், அர்ச்சனாவோட நடிப்பில் இதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் கேபிஒய் பாலாவை பார்க்குறப்பெல்லாம் செமையாக மீட்ரு போட்டல நீனு அப்படின்னு தோணுது நமக்கு. ஐம்பத்தி ரெண்டு லட்சமாக ஒரு அறுபதாம் கல்யாணம் நடத்த அப்படின்ட்டு. அப்போது கேபிஒய் பாலாட்ட கேட்குறாரு, அப்போ என்னட்ட செக்யூரிட்டி நானே என்கிட்ட அவ்வளோ கிடையாது, நான் ஆனால் ஊரில் இருக்கிற என் பரம்பரை சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு வரேன்ட்டு கிளம்புறாரு. இப்போ சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு காசை ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொச்சத்தை ரெடி பண்ணிவிட்டு வந்தால் அன்னைக்கு தான் டிமானிட்டேஷன். நம்ம மோடி இந்த ஆட்சிக்கு முந்தைய ஆட்சியில் அவரது ஆட்சியிலேயே அறிவித்த இதோட பதினஞ்சு வருஷம் ஆகி போகுது இல்லையாங்களா? யார் என்ன தடுத்தாலும் தலைவன் பதினஞ்சு வருஷம் ஆட்சி புரிந்து முடிச்சிட்டார்ல, முடிக்க போகிறார் இல்லைங்களா? ஒரு பக்கம் இங்கே வந்து ஒரு க கட்சி அவங்கள சார்ந்தே இருக்குது, இன்னொரு கட்சி எதிர்கட்சியாக இருந்து அவங்கள்ட்டேருந்து வாங்கி அவங்க கொடுக்கலங்குது, கொடுத்தாங்க இவ்வளோதான் கொடுத்தாங்கங்குது, இப்படி வாங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் இந்தியான்னா இன்றைக்கி பிரதமர் மோடி தான், வேறு வழி கிடையாது. அன்னைக்கு அவர் இந்த நோட்டு செல்லா காசாக்கினார் இல்லையா, அதில் மாட்டிக்குது இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம். அதை மாற்ற முடியாமல் தவிக்கிறாங்க. செல்வாக்கு உள்ளவர்கள்லாம் மாற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது, அது வேற கதை. பட் இவர் ஒரு ஏழை செக்யூரிட்டி, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரெடி பண்ணுற அளவுக்கு ஏழை செக்யூரிட்டி, அவருடைய பணத்தை மாற்ற முடியல. அதுக்கப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் டைம் கொடுத்தாங்களே, மாற்றி தொலைய வேண்டியது தானே அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஆனாலும் படத்தில் அந்த சீன்ஸ்லாம் இல்லை. ஒரேடியாக அந்த பண மதிப்பிழப்புனால பாதிக்கப்பட்டார் பாலாஜி சக்திவேல். அவருடைய அறுபத்தி அறுபதாம் கல்யாணம் இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கிடச்சி நடந்ததா, இல்லை கிடைக்காம நடந்ததா, இல்லை நடக்கவே இல்லையா, இதுதாங்க கிளைமாக்ஸு. இதில் பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனாவும் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஹீரோ ஹீரோயின். அப்புறம் தான் கேபிஒய் பாலா. என்ன அந்த ஊர்வசி அர்ச்சனாவோட நடிப்பாகட்டும், பாலாஜி சக்திவேலோட நடிப்பு. பாலாஜி சக்திவேல் காதல் இயக்குனர், உங்களுக்கு தெரியும், பல படங்களில் கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு. இதில் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. நமிதா கிருஷ்ணமூர்த்தி, மதன், அமுதவாணன், நிக்கிலா, அபிலாஷ், ஜீவா, ரியா, மகாநதி சங்கர், முருகானந்தம், டிஎஸ்ஆர், ஆகாஷ், மார்ஷல், மனோஜ், ஆராதியா, காம்சூரி, Vasudhara, Ramesh Khanna, Vidya, doctor Vidya, Atman, Edwin, Abhishek, Nimi, புதுப்பேட்டை சுரேஷ் ஒரு விஜய் டிவியே பார்த்த மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, நமக்கும் பெரிய ஸ்க்ரீனில் விஜய் டிவியை பார்த்த ஃபீலிங் தான் இந்த படம் பார்த்தப்ப ஏற்பட்டது. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருக்கும். கதிருங்கிற கேரக்டரில் வாழ முற்படுறதா சொல்லி கொஞ்சம் நம்மளை தூங்க விடுறாரு கேபிஒய் பாலா. பாலாஜி சக்திவேல் காந்தி, அந்த அவருடைய கண்ணாடி தான் காந்தி கண்ணாடி, அவர் போட்டிருக்க கண்ணாடி தான். அதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் படத்தில் இருக்குது. பாலாஜி சக்திவேல், நீங்கள் காந்தி கண்ணாடி இன்னொன்று ஏதோ தேசப்பிதா காந்தியோட கண்ணாடி அப்படின்னு முடிவு பண்ணிட்டாதீங்க. ஊர்வசி அர்ச்சனா கண்ணம்மாவாக வாழ்ந்திருக்கிறாங்க, அது மாதிரி காந்தியாக வாழ்ந்திருக்கிறாரு பாலாஜி சக்திவேல். அவருடைய கண்ணாடியும் டைட்டிலில் வாழ்ந்திருக்குது. நமிதா கிருஷ்ணமூர்த்தி கீதாவாக வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. மதன் மதனாவே வராரு. சுந்தரம் அவர் தான் அமுதவாணன் அந்த கேரக்டரு. நான் சொன்ன மாதிரி நிக்கிலா கலை அப்படிங்கிற கேரக்டரில் வராங்க. நான் சொன்ன மாதிரி விஜய் டிவி தான் நமக்கு ஞாபகம் வருது. இன்னும் கொஞ்சம் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டை குறைச்சிட்டு வேறு திரையுலக ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுகள், கம்பெனி ஆர்டிஸ்ட்டுகளை போட்டிருந்தா இந்த படம் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. இந்த படத்தை ஜெய்கிரண் ப்ரொடியூசர், அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஷெரீஃப் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. டிஓபி பாலாஜி கே ராஜா. யார் இந்த பாலாஜி கே ராஜா அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு ஒளிப்பதிவுலாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை. Music director Vivek and Mervin, அவங்களையும் ஒன்றும் பெருசாக குறை சொல்ல முடியாது. டி சிவ சிவந்தேஸ்வரன் படத்தொகுப்பாளர், அவர் இன்னும் சில கேபிஒய் பாலா சீன்ஸை வெட்டி போட்டிருக்கலாம் அப்படின்னும் நமக்கு தோணுச்சு. மணி மொழியன் ராமதுரை அவருடைய ஆர்ட் டைரக்ஷனும் அருமையாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் gandhi kannadi, காந்தி நோட்டு செல்லாமல் போன கதையை வேறு லெவலில் சொல்ல முற்பட்டு அது ஒரு ஆர்டினரி லெவலாக வெளிவந்திருக்குது அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.